ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
ஏட்டிலே வரை பொதுத் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. அமரர் குலம் காத்த ஐயனுக்கு அரோகரா. ஏட்டிலே வரை பாட்டிலே சில நீட்டிலே இனிது என்று தேடி ஈட்டு மாபொருள் பாத்துணாதிகள் ஏற்றமான குலங்கள் பேசி காட்டிலே இயல் நாட்டிலே பயில் வீட்டிலே உலகங்கள் ஏச காக்கை நாய் நரி பேய்குழாமுன யாக்கை மாய்வது ஒழிந்திடாதோ. கோட்டுமாயிரே நாட்ட நாடுரை கோட்டுவால் இவ மங்கை கோவே கோத்த வேலையில் ஆர்த்த சூர்பொரு வேர்ச்சி காவல கொங்கில் வேளே பூட்டுவார் சிலை கோட்டு வேடுவர் பூட்கை சேர்குற மங்கை பாகா பூத்த மாமலர் சாத்தியே கழல் போற்று தேவர்கள் தம்பிரானே போற்று தேவர்கள் தம்பிரானே. கோட்டும் ஆயிர நாட்டன் நாடுரை கோட்டுவால் இப மங்கை கோவே கோத்த வேலையில் ஆர்த்த சூர்பொரு வேற்றி காவல கொங்கில் வேளே போற்று தேவர்கள் தம்பிரானே. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
பாடல் எண் ஆயிரத்தி நூத்தி ஏழு. ஏட்டிலே வரை பாட்டிலே பொது திருப்புகழ். ஏட்டிலே வரை பாட்டிலே சில நீட்டிலே இனிதென்று தேடி. ஏட்டில் எழுதப்படுகின்ற நரஸ்துதி பாடல்களும் சில நீட்டிலே அவைதம்முள் சில பாடல்களை நீட்டி இசை பாடுதலும், இனிது என்று தேடி பொருள் சம்பாதிப்பதற்கு இனிய வழிகளாம் என்று எண்ணி பிரபுக்களை பொருட்செல்வர்களை தேடிச் சென்று ஈட்டு மா பொருள் பார்த்து உணாது இகல் ஏற்றமான குலங்கள் பேசி சம்பாதிக்கின்ற பெரும் பொருளை பார்த்து பகிர்த்து பங்கிட்டு உண்ணாமல் ஏற்றமான தகுதிமிக்க குலப்பெருமைகளை பேசி காட்டிலே இயல் நாட்டிலே பயில் வீட்டிலே உலகங்கள் ஏச. காட்டிலும் பொருந்திய நாட்டிலும் இருந்து பழகும் வீட்டிலும் உலகங்கள் ஏச உலகிலுள்ளோரின் பழிச்சொல்லுக்கு ஆளாகி இறுதியிலே காக்கை நாய் நரி பேய்க்குழாம் உண யாக்கை மாய்வது ஒழிந்திடாதோ. காக்கையும் நாயும் நரியும் பேய்க்கூட்டங்களும் உண்ணும்படி இந்த உடல் இறந்துபடுதல் என்பது ஒழியாதா, நீங்காதா? கோட்டும் ஆயிர நாட்டன் நாடு உரை கோட்டு வால் இப மங்கை கோவே. கோட்டும் அமையப்பெற்ற ஆயிர நாட்டன் ஆயிரம் நாட்டத்தை ஆயிரம் கண்களைக் கொண்ட இந்திரனுடைய நாடு பொன்னுலகிலே உரை வசிக்கின்ற கோட்டு தந்தங்களை உடையதும் வால் வெண்ணிறம் உடையதுமான இபம் யானை வளர்த்த மங்கை தேவசேனையின் தலைவனே. கோத்த வேலையில் ஆர்த்த சூர்பொரு வேர்ச்சிகாவள கொங்கில் வேளே. கோத்த வேலையில் உலகு ஆடையாக உடுத்துள்ள கடலிலே அல்லது கவிந்துள்ள கடலிலே ஆர்ப்பரித்து நின்ற சூரனோடு சண்டையிட்டு வேலாயுதத்தை ஏந்திய சிகாவள மயிலனே, கொங்கு நாட்டுத் தலங்களிலே வீற்றிருக்கும் செவ்வேளே. பூட்டுவார் சிலை கோட்டு வேடுவர் பூட்கை சேர் குரமங்கை பாகா. கட்டப்பட்ட நான் ஏற்றப்பட்ட பெரிய சிலை வில்லை ஏந்திய கோட்டு வேடுவர் மலை வேடர்களின் பூட்கை சேர் கொள்கையிலே சேர்ந்து வளர்ந்த குரமங்கை வள்ளியின் பாகா வங்கனே. பூத்த மாமலர் சாத்தியே கடல் போற்று தேவர்கள் தம்பிரானே. மலர்ந்துள்ள நல்ல பூக்களை சாத்தி உன் திருவடியைப் போற்றும் தேவர்கள் தம்பிரானே. காக்கையும் நாயும் நரியும் பேய்க்கூட்டங்களும் உண்ணும்படி இந்த உடல் இறந்துபடுதல் என்பது ஒழியாதா, நீங்காதா?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.